இத்தனை வருஷம் கிச்சனில் சமைச்சோம் இந்த டிப்ஸ்லாம் தெரியாமல் இவ்வளோ நாள் இருந்தோமே நினைப்பீங்க ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ் தான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன் நிறைய ரெசிபீஸ் காரமாக போச்சு அப்படின்னா அதை எப்படி சரி பண்ணுறதுன்னு நான் இதில் சொல்லியிருக்கேன் நம்ம சேனலில் ஒரு கம்பேலிஷன் வீடியோவாகவே போட்டிருக்கோம் ரெசிபீஸ் மட்டும் காரமாக போயிடுச்சு அப்படின்னா அதை எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு அதோடைய லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் எண்டு கார்ட்லேயும் கொடுக்குறேன் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள் இப்போ நம்ம டெய்லி லைஃப்பில் தேவைப்படக்கூடிய ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ் பார்க்கலாம் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல்லைக்கானையும் க்ளிக் பண்ணி வச்சுக்கோங்க ஃபஸ்ட்டு டிப் வந்து நம்ம உருளைக்கெழங்கெல்லாம் கட் பண்ணணும் அப்படின்னா இதை வந்து இந்த மாதிரி தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணுவோம் இந்த மாதிரி வாஷ் பண்ணும்போது இதோடைய கலர்லாம் வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி தண்ணியில் இறங்கி அந்த உருளைக்கெழங்குமே சேஞ்ச் ஆகும் அந்த மாதிரி ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா உருளைக்கிழங்கு கட் பண்ணும்போது கொஞ்சமாக அதில் பாலை சேர்த்து நல்லா ஊற வச்சுட்டிங்க அப்படின்னா நம்ம ஒன் ஹவர் டூ ஹவர் கழித்து செஞ்சாலும் இதோடைய கலர் வந்து சேஞ்ச் ஆகாதுங்க நம்ம வேகமாக எல்லாம் கட் பண்ணி எல்லாமே இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வச்சிருவோம் அந்த டைமில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் எல்லாமே கருத்து போயிடும் தண்ணியில் போட்டு வச்சாலும் அதுக்கு வந்து இந்த மாதிரி பாலை ஊற்றுனீங்க அப்படின்னா கருத்து போகாது இப்போ பாருங்கள் ஒரு தேர்ட்டி மினிட்ஸுக்கு அப்புறம் நான் எடுத்தேன் உருளைக்கிழங்கு நல்லா வெள்ளையாக இதே மாதிரி இருந்துச்சு இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் இந்த வீடியோ பிடிச்சிச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் கொடுத்துக்குங்க டைப் வந்து நம்ம இப்போ வந்து மக்கரூனி சேமியா உப்மா இந்த மாதிரி ரெசிபி எல்லாம் செய்கிறோம் இந்த மாதிரி ரெசிபியில் காரம் அதிகமாக போட்டுட்டோம் உப்பு அதிகமாக போட்டோம்னா ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணிடலாம் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பாலை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்க அப்படின்னா பால் வந்து அந்த காரத்தை எல்லாமே எடுத்துருவோம் அப்படியும் உங்களுக்கு காரம் கம்மியாகலை அப்படின்னா ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துனிங்கனாலும் காரம் வந்து சுத்தமாக எடுத்துரும் மேக்சிமம் சில்ட்ரன்ஸ் வச்சுருக்கவங்க நம்ம நல்லா சுருக்குன்னு சாப்பிட்ணுன்னு நினச்சிட்டு காரத்தை அதிகமாக போட்டுருவோம் ஆனால் அவங்க சாப்பிடவே மாட்டாங்க அந்த லன்ச்சு பிரேக்ஃபாஸ்ட் எதுவாக இருந்தாலும் அந்த மாதிரி தெரியாமல் நம்ம எச்சா போட்டுட்டோம் அப்படின்னா கொஞ்சமாக தயிர் அல்லது பால் அதாவது இந்த மாதிரி பிரேக்ஃபாஸ்ட்டு செய்கிற ஐட்டம் நூடுல்ஸு சேமியா மக்ரூனி இந்த மாதிரி ஐட்டத்துக்கு வந்து நம்ம காரம் அதிகமாக போட்டுட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் நல்ல ஈக்குவல் ஆயிரும் ரொம்ப சிம்பிளான மெத்தடு இந்த மாதிரி ரெசிபீஸ்லாம் நம்ம சேனலில் அப்லோடு பண்ணியிருக்கோம் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள் உங்களுக்கு அப்பயுமே காரம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மக்ரூனி இருந்தாலும் சரி சேமியாக இருந்தாலும் சரி ரெண்டு முட்டையை இந்த மாதிரி நல்லா சேமியாவை ஈக்குவல் பண்ணிவிட்டு இந்த மாதிரி போட்டு நல்லா அடியில் இந்த முட்டை போகிற மாதிரி போட்டு இந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த ஈக்குவலான அளவு வந்து கார உப்பு எல்லாமே அந்த முட்டை எடுத்துரும் டேஸ்ட்டுமே செம்மையாக இருக்கும் நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம எல்லாருக்குமே வந்து உப்பு ஸ்டோர் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு அடியில் வந்து இந்த மாதிரி கொட்டாங்குச்சி போட்டு வைக்கிறது அல்லது மரக்கட்ட ஸ்பூன் போட்டு வைக்கிறது எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம் ஆனாலும் நிறைய பேருக்கு உப்பு நீத்து போகுது அப்படின்னா இந்த ஒரு பொருள் மட்டும் போட்டு பாருங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த உப்பு வந்து தண்ணி விட்ட மாதிரி ஆகாது ஒரு கா டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவை இந்த மாதிரி சேர்த்து நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இதுக்கு அடியில் ஒரு கொட்டாங்குச்சி அதாவது நம்ம கொட்டாங்குச்சி போடுறதுக்கு முன்னாடி அதோடைய அந்த மேலே இருக்க ஓ ஓடுகள் எல்லாம் நல்லா சுரண்டிட்டு அதோடைய துகள்கள்லாம் விழுகாத மாதிரி போட்டு வைக்கணும் அப்போ நமக்கு உப்புமே நல்லா கிளியராக இருக்கும் இல்லைன்னா அதோடைய டஸ்ட்டு பட்டே வந்து உப்பு கலர் சேஞ்ச் ஆகிரும் இந்த மாதிரி போட்டு வச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உப்பு வந்து தண்ணி விடாதுங்க நிறைய பேர் என்கிட்ட வந்து நீங்கள் பிளாஸ்டிக் கண்டெய்னர் யூஸ் பண்ணாதீங்கன்னு சொல்லியிருக்கீங்க கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் நான் இந்த கண்டெய்னரை மாற்றிடுவேன் இப்போதைக்கு கொஞ்சம் நாளைக்காக இதை வச்சுருக்கேன் சிராமிக் கண்டெய்னர் பார்த்தேன் அப்படின்னா கண்டிப்பாக நான் அதை வாங்கிடுவேன் இன்னும் என் கண்ணில் அது தென்படலை அதனால் நான் வாங்கலை ஆன்லைனில் நிறைய நிறைய கண்டெய்னர்லாம் வாங்கியிருக்கேன் கிளாஸ் வேரில் ரொம்ப கம்மியான ரேட்டில் அதுவுமே நான் வந்து வீடியோ ரிவீல் போட்டிருக்கேன் மறக்காமல் அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் கல்லுப்பு தூளுப்பு ரெண்டுக்குமே வந்து இந்த மாதிரி கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அடியில் ஒரு தேங்காய் சிரட்டை அதை வந்து நல்லா சுரண்டிட்டு போடணும் அதில் கொஞ்சம் கூட டஸ்ட்லாம் இல்லாத மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி தூளுப்பு போட்டு வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கல்லுப்பும் சரி தூளுப்பும் சரி நிறுத்து போகாது ரொம்ப சிம்பிளான டிப்பு நீங்கள் வேணும்னா இதவே கூட ஸ்பூனாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க அதில் உங்களுக்கு இது வந்து இதில் எடுத்தால் அளவுகள் தெரியாது அப்படின்னா நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணுற பிளாஸ்டிக் ஸ்பூனைஸ் போட்டு வச்சுக்கோங்க இதில் வந்து ஸ்டீல் ஸ்பூன்லாம் போடக்கூடாது ஸ்டீல் ஸ்பூன் போட்டிங்க அப்படின்னா இந்த உப்புக்கு வந்து அது ரொம்ப துருப்பிடிச்சு போய் வீணாக போயிடும் ரெண்டுலேயுமே நான் வந்து நான் யூஸ் பண்ணுற பிளாஸ்டிக் ஸ்பூனை போட்டு வச்சுட்டேன் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் நெக்ஸ்ட் டைப் வந்து சூப்பரான ஒரு ரெசிபி பார்க்கலாம் இதுக்கு நான் எடுத்துருக்கிறது மல்லித்தலையுடைய காம்புகள் அதாவது கொத்தமல்லி தலையை வந்து இல மட்டும் எடுத்துகிட்டு அதோடைய தண்டுகளை மட்டும் நான் இந்த மாதிரி சேர்த்துருக்கேன் இதுக்கு தேவையான அளவுக்கு தேங்காய் பச்சை மிளகாய் உங்களுக்கு மல்லித்தழை ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக கொஞ்சம் மல்லித்தலையை கூட நிறையா சேர்த்துக்கலாம் நான் வந்து ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் தேங்காய் கொஞ்சமாக மல்லித்தலையை சேர்த்து இதுக்கு தேவையான அளவுக்கு போட்டு கடலையை சேர்த்து நல்லா மிக்சியில் நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம் தேவையான அளவுக்கு உப்பும் போட்டுக்குங்க இது பார்த்தா நீங்கள் தேங்காய் சட்னின் தான் நினைப்பீங்க ஆனால் இது கண்டிப்பாக தேங்காய் சட்னி கிடையாதுங்க நம்ம இதில் ஒரு சூப்பரான ரெசிபி செய்ய போகிறோம் ரொம்ப டேஸ்டியாகவும் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும் ஃபஸ்ட்டு நம்ம இந்த மாதிரி ஒரு பாத்திரம் வச்சு இதில் கத்திரிக்காய் எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம் நான் பிஞ்சு கத்திரிக்காவாக எடுத்திருக்கேன் இந்த ரெசிபிக்கு இந்த மாதிரி ரொம்ப பிஞ்சான காய் இருந்தால் செம்ம டேஸ்டியாக இருக்கும் சொத்தைகள் எல்லாம் இல்லாத மாதிரி பார்த்து செக் பண்ணி நீ நல்லா இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி போட்டுக்கணும் கத்திரிக்காய் நீங்கள் கட் பண்ணிட்டு உடனே சமைக்கிறீங்க அப்படின்னா இதுக்கு பால்லாம் எதுவும் ஊற்ற தேவையில்லைங்க நீங்கள் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒன் ஹவர் ஆகும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக கொஞ்சமாக இதுலேயுமே பால் ஊற்றி வச்சுக்கலாம் நான் கட் பண்ண உடனே சமைக்க ஆரம்பிச்சிட்டேன் நீங்களும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள் செம்ம டேஸ்டியாக சூப்பராக இருக்கும் இட்லி தோசை தோசைக்கு அட்டகாசமாக இருக்கும் சப்பாத்திக்கும் செம்மையாக இருக்குங்க கொஞ்சமாக கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு கருவேப்பிள்ளை பெருங்காயம் மட்டும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காவை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருணும் எண்ணெயிலேயே தான் இந்த கத்திரிக்காய் வேகணும் அப்போ தான் இந்த ஃப்ளேவர் செம்மையாக இருக்கும் தண்ணியெல்லாம் கொஞ்சம் கூட சேர்க்கக்கூடாது இந்த மாதிரி கத்திரிக்காய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இதோடய கலரே சேஞ்ச் ஆகி நல்லா நம்ம கத்திரிக்காய் கையில் எடுத்தோம் அப்படின்னா நல்லா சாஃப்டாக இருக்கும் அந்த மாதிரி இதை நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கணும் இந்த கத்திரிக்காய் வதங்குற அளவுக்கு தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்து இதையுமே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம் கத்திரிக்காய் இந்த எண்ணெய்லேயே வந்து நல்லா ஃப்ரை ஆகி வந்துருச்சு செம்ம டேஸ்டியாக இருக்கும் இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு செஞ்சிங்க அப்படின்னா கத்திரிக்காய் மல்லிவாக கிடைக்கிற டைமில் அடிக்கடி இந்த சட்னி நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிடுவீங்க நம்ம நார்மலாக அரைக்கிற தேங்காய் சட்னி தாங்க அதில் நிறைய கொஞ்சம் கொத்தமல்லி தலையும் நமக்கு காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகாய் சேர்த்து அரைச்சிட்டு கத்திரிக்காய் நல்ல இந்த மாதிரி எண்ணெயிலேயே குக்காகி ஆகி வந்ததுக்கப்புறம் இதில் நம்ம அரைச்சி வச்சுருந்த சட்னியை போட்டு கொஞ்சமாக தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றி நல்லா சிம்லேயே வச்சு இதை நம்ம வேக வைக்கணும் கத்திரிக்காய் நம்ம வதக்குனதுலேயே வந்து முக்கால்வாசி நல்லா வெந்து வந்திருக்கும் கடைசியாக நம்ம அரைச்சி வச்ச இந்த சட்னியை தூக்கி போட்டு கொஞ்சம் மல்லி தள்ள தேவையான அளவுக்கு தண்ணி உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம் அப்படின்னா சூப்பராக சுவையான ஒரு கத்திரிக்காய் சட்னி ரெடி ரெடியாயிரும் செம்ம டேஸ்டியா இருக்கும் சாப்பிடாத குழந்தைங்களும் இதை விரும்பி சாப்பிடுவாங்க கத்திரிக்காயுடைய ஃப்ளேவர் இதில் கொஞ்சம் கூட இருக்காது நம்ம நார்மலாக குழம்பெல்லாம் செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க தனியாக கத்திரிக்காய் எடுத்து வச்சிருவாங்க சட்னின்னு சொல்லி நீங்கள் இந்த மாதிரி கத்திரிக்காவை செஞ்சு கொடுங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க உங்களுக்கு வேணும் அப்படின்னா கத்திரிக்காவை நீங்கள் இன்னும் குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி போட்டுக்கலாம் செம்ம டேஸ்டியா ரொம்ப சிம்பிளான ரெசிபி நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள் செம்ம டேஸ்டியா இருக்கும் கத்திரிக்காய் வாசனை கொஞ்சம் கூட இருக்காதுங்க ரொம்ப ஹெல்த்தியானது குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க கத்திரிக்காயில் இரும்பு சத்து அவ்வளோ இருக்குது அதனால் மறக்காமல் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க இந்த டிப் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நிறைய பேர் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க நெக்ஸ்ட்டு டிப் வந்து இந்த மாதிரி வாழைத்தண்டெல்லாம் வாங்கணும் அப்படின்னா இதில் இருக்க நாரை எடுக்கிறதுக்கு நம்ம ரொம்ப சிரமப்படுவோம் இது ரொம்ப ஈஸியாக அழகா இதில் இருக்க நாரெல்லாம் நம்ம எடுத்துடலாம் அதுக்கு வேற ஒன்றுமே இல்லை நம்ம வீட்டில் இருக்க இந்த ஃபோர்க் ஸ்பூன் மட்டும் இருந்தால் போதுங்க இந்த ஸ்பூன் ஸ்பூனை வச்சு நம்ம இந்த மாதிரி நல்லா ஒரே பக்கமாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது இந்த வாழைத்தண்டில் இருக்க குட்டி குட்டி நார்கள் எல்லாம் இந்த ஃபோர்க் ஸ்பூன் வழியாக வந்துடும் ரொம்ப ஈஸியாக கிளீன் பண்ணி எடுத்துடலாம் பாருங்கள் இந்த மாதிரி நல்லா ஒரு பத்து டைம் இந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அழகாக அதில் இருக்க நார் எல்லாமே நம்ம கிளீன் பண்ணி எடுத்துடலாம் ரொம்ப ஈஸியாக ரொம்ப சிம்பிளான மெத்தடு நான் எல்லாம் ஹவுஸ் ஒய்ஃப் எல்லாருக்குமே பொருந்தும் ரொம்ப ஈஸியாக அழகாக எல்லா கிச்சன் வேலைகளும் சரி இந்த மாதிரி டிப்ஸும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வேலைகள் எல்லாம் ஈஸியாக முடிஞ்சிடும் இந்த மாதிரி ஃபோர்க் ஸ்பூனில் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா நம்ம என்ன தான் கட் பண்ணும்போது குட்டி குட்டி நார்கள் எடுத்தாலும் இந்த மாதிரி குட்டி நார்கள்லாம் இந்த மாதிரி ஃபோர்க் ஸ்பூன் வச்சு செஞ்சோம் அப்படின்னா நல்லா ஈஸியாக அழகாக ரிமூவ் ஆயிரும் நம்ம சாப்பிடும்போது இந்த நாறுகள் வந்து தட்டுப்படாது நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் நெக்ஸ்ட்டு இப்போ வந்து இந்த மாதிரி வாழைத்தண்டெல்லாம் வாங்கிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் விட்டுவிட்டாலே இதோடைய கலர் சேஞ்ச் ஆயிரும் இதுக்குமே நீங்கள் கொஞ்சமாக பாலை ஊற்றி இந்த மாதிரி வச்சுட்டீங்க அப்படின்னா இந்த பால் வந்து இந்த கலர் சேஞ்ச் ஆகாமல் அப்படியே வச்சுருக்கோம் நீங்கள் ஒரு மணி நேரம் வச்சிருந்தாலும் சரி வாழைத்தண்டுடைய கலர் மாறாது நிறைய டைம் வந்து வாழைத்தண்டை நீங்கள் தண்ணியில் போட்டு வச்சுட்டு நீங்கள் வெங்காயம் கட் பண்ணுறீங்க அல்லது ஏதோ ஒன்று அரைக்க போகிறீங்க அப்படிங்கிற டைமில் அந்த தண்ணி கலரே சேஞ்ச் ஆயிரும் வாழைத்தண்டு வந்து கொஞ்சம் லைட் ப்ரௌனாக ஆயிரும் இந்த மாதிரி பாலை ஊற்றி வச்சு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக அதோடைய கலர் சேஞ்ச் ஆகாது இதோடைய நார் எடுக்கிறதுக்கு இந்த ஃபோர்க் ஸ்பூன் மட்டும் இருந்தால் போதும் நல்லா ஈஸியாக அழகாக இந்த நார்கள் எல்லாத்தையுமே நம்ம க்ளீன் பண்ணிடலாம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் நான் சொன்ன டிப்பில் எந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க மறக்காம நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க இந்த வீடியோவை நிறைய பேர் கூட ஷேர் பண்ணிக்கங்க அவங்களுக்குமே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்